ஏசாயா ஐம்பத்தி ஏழு இருபது இருபத்தொன்னு கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
துன்மார்க்கரோ கொந்தளிக்கும் கடலை போல் இருக்கிறார்கள்.
ம்
அது அமர்ந்திருக்க கூடாமல் அதன் ஜலங்கள் சேற்றையும் அழுக்கையும் கரையில் ஒதுக்குகிறது. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார்.
இந்த உலகத்திலே ரெண்டு பகுதி மக்களுக்கு இருக்கிற சமாதானத்தை குறித்து பார்க்கணும். ஒன்று துன்மார்க்கரின் சமாதானம், இன்னொன்று தேவ ஜனத்தின் சமாதானம். கொந்தளிக்கும் ஜலத்தை போல் துன்மார்க்கர் இருக்கிறார்கள். ராத்திரியும் பகலும் ஓய்வில்லாமல் இறைந்து கொண்டிருக்கிற, இரைச்சலாயிருக்கிற ஒரு கடலை போல், கடல் அலைகளைப் போல் துன்மார்க்கனின் இருதயம் இருக்குமாங்க. இத்தனை தான் பணம் இருந்தாலும், வசதி வாய்ப்பு இருந்தாலும், பக்கபலமா ஆயிரம் பேர் இருந்தாலும், ஆனால் அவனுக்குள்ளே இருதயத்துக்குள்ளே சமாதானம் இருக்காது. அது இறைகிற கடல் அலையை போல் இருக்கும். ராத்திரியும் பகல் அவனுக்கு ஓய்வே இருக்காது, சமாதானம் இருக்காது. எப்படி இந்த கடல் அலையானது அசுத்தத்தை அழுக்கையும் வெளியேற்றுகிறதோ, அதை போல அந்த மனிதன் அவனுடைய பேச்சு நடத்தை எல்லாம் அசுத்தமும் அழுக்கமாகவே இருக்கும். ஆகவே தான் மூர்க்கம், கோபம், காமம், இச்சை, பகை, விரோதம் இதெல்லாம் வெளிப்படுத்துறாங்க. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. ஆனால் தேவ ஜனத்தின் சமாதானம், ஆண்டவர் தமது ஜனத்திற்கு கொடுக்கிற ஐஸ்வர்யங்களிலே பிரதானமானது இந்த சமாதானத்தான். நீங்களும் நான் இந்த உலகத்திலே பக்தியற்ற ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் பக்தியை, தெய்வ பயத்தை அற்பமா நினைத்து பரியாசம் பண்ணுகிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் நமக்கு நமது சமாதானத்துக்கு கேடு பல விதங்களிலே இந்த உலகத்தில் இருக்கிறது. நமக்கு எப்படி பயம், அது நம்ம சமாதானத்துக்கு கேடா இருக்கிறது. எதிர்காலத்தை குறித்து, வியாதியை குறித்து, பிள்ளைகளை குறித்து, துர்ச்செய்திகளை குறித்து பல நிலைகளிலே நமது சமாதானத்துக்கு கேடு இந்த உலகத்தில் இருக்கிறது. இப்ப கேட்கிற உங்களுக்கு கூட உங்கள் சமாதானத்தை கெடுக்கக்கூடிய சக்திகள் நிறைய இருக்கலாம். மனிதர்கள், பிசாசின் போராட்டங்கள், வியாதிகள், இப்படி பல நிலைகளிலே தேவ பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கெடுக்கக்கூடிய சக்திகள் அதிகம் இருக்கிறது. இன்னும் நாட்கள் நெருங்க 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 இந்த பிரச்சனைகள் கூடிக்கொண்டே இருக்கிறது.
ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவன் தமது ஜனத்துக்கு வாக்கு பண்ணினது, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ள சுகமும் இருப்பதாக என்று சொல்லி சமாதானத்தை தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். இதை கேட்கிற அருமையானவர்களே, பயப்படாதிருங்கள். வாக்கு பண்ணின தேவன் உங்களை கைவிட மாட்டார், வாக்கு மாற மாட்டார். உங்களுக்கு நல்ல சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆதரிப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா.